கூடத்தை பாபுராஜ் மாடு. சிவகங்கை கூடத்தை பாபுராஜ் மாடு அடுத்தபடி வர்றது.
கல்பந்தாம்பட்டி விஜய் மக்கள் மன்றம் சார்பாக ஒரு பெரிய அண்டா சிவகங்கை மாவட்ட மாடு. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர்யா. பா பாயிலப்பா சூப்பரா கட்டிட்ட, நல்லா கட்டிட்ட. அப்படியே நின்னு தோரணம் விட்டு போயிரு, வாழ சுத்த விடு. ஆ
எப்பா கன்னிமார் கோவில் மாடு செவலையன் கல்பாத்தாப்பட்டி செவலையன் வராப்பா.
வா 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 வா, நில்லு நில்லு, நல்லா பரவாயில்ல பரவாயில்ல.
கல்பாளையத்தான்பட்டி செவலையன் வருகிறார்.
சரி வாயா வாயா வாயா, புடி மாடியா வாயா. விஜய் மக்கள் மன்றம் சார்பாக ஒரு அண்டா. அடுத்த மாடு
கல்பாத்தாப்பட்டி செவலையப்பா.
சண்முகம் கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பா ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு. சண்முகம் கான்ட்ராக்டர் சார்பாக ஒரு அண்டா. ஏய் சூப்பர். ஆ ஆ ஆ ஏ ரெண்டு பேரும் இல்ல, மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் ரெண்டு பேரும் மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் ஆறு பீஸ் வாங்கிட்டு போ.
எப்பா புதுப்பட்டி சிவன் மாடுப்பா. அடுத்தபடி வர்றது புதுப்பட்டி சிவன் மாடு.
ஆ பா அடுத்து புதுப்பட்டி மாடப்பா மாடு. சண்முகம் கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பா ஒரு அண்டா. சண்முகம் கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பா ஒரு அண்டா. அதான் சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். சண்முகம் கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பா ஒரு அண்டா.
அந்த பேரிக்கால சவுக்கு பேரிக்கால மேல உட்கார்ந்து பாரு சிகப்பு சட்டை, அவனை ஒரு வான் பண்ணுங்க. டாடா ஏஸ்.
ஏப்பா கதவை நல்லா மூடு, மாடு பின்னாடி புடுங்குச்சுன்னா போச்சு. ஆ ஆ மாடு வெட்டியாச்சு, பறக்குது, சூப்பர், வாங்கிக்க. சண்முக கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பா ஒரு அண்டா வாங்கிக்க.
கே கே நகர் குமார் மேஸ்திரி மாடு அடுத்த வருது.
கே கே நகர் குமார் மேஸ்திரி மாடா.
கே கே நகர் குமார் மேஸ்திரி மாடு.
யாரு இதை போட்டுறவா? அன்பளிப்பு புல்லட் மெக்கானிக் தாஸ் சார்பாக ஒரு செல்போன் இருப்பா, ஒரு செல்போனு. எப்பா உள்ளூர் ஊர் பொதுமக்கள் சார்பா
எப்பா மேல ஆளுநாட்டு சிவகங்கை மாவட்டம் அழகர்சாமி மாடு.
மாடு ஜெயிச்சிருக்கப்பா. ஊர் பொதுமக்கள் சார்பா அண்டா, தாஸ் மெக்கானிக் சார்பா செல்போனு.
சிவகங்கை மாவட்டம் அழகர்சாமி மாடு.
மாடு இறக்கப்பட்டு முட்டாம போகுதியா? மனிதாபமுள்ள மாடா இருக்கு.
ஏய் அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா, உள்ள கொண்டு வா.
சிவகங்கை மாவட்டம் அழகர்சாமி மாடுப்பா.
விறுவிறுன்னு விட்டு. ஆ சூப்பர், மாடு வெட்டியாச்சு,
மாடுகளுக்கு தான் மனிதாபனம் வந்துருச்சு.
சூப்பர்.
மனிதனுக்கு தான்.
ஏய் ஒரு ஆள் மட்டும் போடு, இருபத்தி ரெண்டு போய்க்க. மாடு பிடி மாடு வா.
அன்னை வேளாங்கண்ணி மாடு அடுத்த அடுத்த அன்னை வேளாங்கண்ணி மினி மாடு மாடு வருது.
டாக்டர் சுரேஷ் எம்டி சுகம் மருத்துவமனை சார்பா உனக்கு ஒரு அண்டா. அடுத்த மாடு விட்டு, அடுத்த மாடு. அடுத்து சுகம் மருத்துவமனை டாக்டர் சுரேஷ் சார்பா அந்த மாட்டுக்கு அண்டா, அதே வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிக்க.
கீழே பூசாரி மாடு வருது. கீழே பூசாரி பட்டி மாடு வருது. அடுத்தபடி வருது கீழே பூசாரி பட்டி மாடு.
கீழே பூசாரி பிடி மாடு. ஆ இந்த மாட்டுக்கு டெய்லி சூப்பர் மார்க்கெட் சார்பா ஒரு அண்டா. பறந்துருச்சு. ஆ ஒரு ஆளு ஒரு ஆள் நாற்பத்தி நாலு தோரணம் வரைக்கும் போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு. ஆ மாட்டு வா.
ஜல்லிக்கட்டு சண்டியார் மாடு, சிட்டுக்குருவி மாடு, சிட்டுக்குருவி மாடு வருது.
ரெண்டு தடவை சொல்லுனே. ஆ ஆ சூப்பரு.
அன்னை டூ வீலர் ஒர்க் சார்பா சகாய சார்பா ஒரு அண்டா. அன்னை டூ வீலர் சகாயம் பிரதர் சார்பா ஒரு அண்டா. ஆ சூப்பர், பறந்துருச்சு. நல்லா கண்டா சூப்பர்.
எப்பா முத்தப்படையம்பட்டி பால்கார் ஆனந்த மாடு வருது. முத்தப்படையம்பட்டி பால்கார் ஆனந்த மாடு.
அந்த புத்தானத்தை எஸ்ஐ புத்தானத்தை எஸ்ஐ சவுக்கு வேண்டிய மேல கீழே இறக்கி சொல்லுங்க, இறங்க சொல்லுங்க.
ஆ சூப்பர், பறந்துருச்சப்பா. யார் சார்பா? சுகம் மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா. சுகம் மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா.
ஏய், சவுக்கு வேண்டிய மேல இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்கலையா?
திருச்சி மாவட்டம் கல்பாளையம் மாடு.
திருச்சி மாடு மாடு சுத்துமா?
புத்தானத்தம்
திருச்சி மாவட்டம் கல்பாளையம் மண்டு மாடு.
ஏய் திருச்சி மாடப்பா.
புத்தானத்தை எஸ்ஐ அந்த சவுக்கு கீழே இறக்கி விடுங்க.
ஆ மாடு. ஏய் ஏய் சூப்பர். என்னப்பா ரெண்டு பேரும் இல்லப்பா, மாடு போயிடுச்சப்பா. ஒரு அண்டா வேணுப்பா அந்த மாட்டுக்கு.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது திருச்சி மாவட்ட சார்பு ஆட்சியர் ஆசிரியர் ஆட்சியர் அவர்களை ஊரின் சார்பாக வாழ்க வாழ்க என்று வரவேற்கின்றோம்.
குக்கர் எடு. சிவகங்கை மாவட்ட மாடு குக்கர் எடு. குக்கர்.
ரமேஷ் மாடியா? ஏய்
துணை ஆட்சியர் அவர்களுக்கு தற்சமயம் ஊரின் சார்பாக அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
ஆ சிவகங்கை மாவட்ட மாடு குட்டி புள்ளி முதல். ஏய் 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 நல்லா போய் நல்லா போய். இல்ல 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 ஜெயிச்சிருச்சப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. ஊர் ஊர் பொதுமக்கள் சார்பா குக்கரு.
மணப்பாறை கே எஸ் எம் இருளப்பன் மாடு வருதுப்பா.
ஊர் பொதுமக்கள் சார்பா குக்கரு. ஏய் பறந்துருச்சப்பா. அடுத்த ஒரு அண்டா, அடுத்த ஒரு அண்டா. மாடு போயிடுச்சு.
மலையடிப்பட்டி மார்க் ஜான்சன் மாடு.
யார் சார்பா அண்டா? சுகம் மருத்துவமனை சார்பா அண்டா.
மலையடிப்பட்டி மார்க் ஜான்சன் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. குடம் யார் சார்பா குடம்? ஏவிஎம் லாபி சர்வீஸ் சார்பா ஒரு குடம்.
இலுப்பூர் சந்தன கருப்புசாமி மாடு. இலுப்பூர் சந்தன கருப்புசாமி மாடு.
ஆ ஏஜே ஏஜே மருத்துவமனை மணப்பாறை சார்பா ஒரு குத்துச்சட்டி, ஒரு அண்டா. ஆ மாடு வெட்டியாச்சு. ஆ
தம்பி, யாரு டி ஷர்ட் போட்டீங்க? இந்த தம்பி யாரு? ரெண்டு பேரும் வெளியே வா. போயா.
ஆ சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. ஏஜே
நவலூர் குட்டப்பட்டி பெரியசாமி நினைவு மாடு.
அறிவழகன் ஆஸ்பத்திரி சார்பா ஒரு குத்துச்சட்டி வாங்கியாச்சு.
நவலூர் குட்டப்பட்டி பெரியசாமி நினைவு மாடு.
ஏய், இந்த காண்டு கம்பியை பிடிச்சாலையா? ஏய் தம்பி, ஏய் இந்த காண்டு கம்பி எப்படியா?
ஆ மாடு சுத்துனா குக்கரப்பா.
ஏய்
எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள குக்கர் மாடு சுத்துச்சுன்னா இல்ல போயிருச்சு, சுத்தல.
காண்டு கம்பி கம்பி விடாதயா.
அதனால போய் அண்டா ஊர் சார்பா அண்டா.
வயல
அரியாவூர் ராயல் முருகேசன் மாடு. அரியாவூர் ராயல் முருகேசன் மாடு அடுத்தபடியானது.
ஆ ஆ வெட்டியாச்சா? மாடு பெருமாடு.
இந்த வீட்டு மேல இருக்கிறவங்க அந்த ஈபி ஈபி கம்பி தொடாம உட்காருங்க.
ஆ ஆ சூப்பர். ஏய் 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 ரெண்டு பேரு. ஏய் மாடு ஜெயிச்சிருச்சப்பா. ஆறு மேல மாடு அண்டா. யார் சார்பா? அன்னை டூ வீலர் ஒர்க் சார்பா இந்த மாட்டுக்கு அண்டா.
பொன்னிலையா டீம் பவர் பாய்ஸ் மாடு. அடுத்தபடியானது பொன்னிலையா டீம் பவர் பாய்ஸ் மாடு.
பா வர்ற மாட்டுக்கு ஒரு குடம்.
அருள் தாமஸ் ஆட்சித்தலைவர் கொண்டு வந்த மாடு.
யார் சார்பா? ஆனந்த் எம்பிசிஎஸ் கல்பனை சார்பா ஒரு குடம். ஏப்பா மாடு உள்ள நிக்குது, மாட்டுக்கார கைத்த போட்டு இழுத்துருப்போம்.
அந்த மாட்டு வேகத்தை காமிக்குது.
ஆ ஆ வெட்டி விடப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு குடம். ஆனந்த் எம்பிசிஎஸ் கல்பனை சார்பா ஒரு
டாடா இருக்கிறவ அங்க அந்த டீச்சர் போடுறாங்க. மேல மேல வா.
அந்த ஒயிட் டி ஷர்ட் யாரு?
பால்வந்தரா ஆனந்த் மாமா தானா?
அந்த ஒயிட் டி ஷர்ட்டும் ப்ளூ கலர் டி ஷர்ட்டும் ரன்வேல இருக்க கூடாது.
இந்த மாட்டுக்கு ஆனந்த் பால்வந்தர் மாமா சார்பா ஒரு குடம்.
அந்த ரன்வேல டாடா இருக்க அந்த மூணு போட்டுருங்க.
ஏய் ஏய் அந்த இருபத்தஞ்சு பேர் தான் முடிக்காத, மாட்டுக்காரர் தான் கொடுப்பேன். நீ தொங்கிட்டு போனாலும் மாட்டுக்காரர் தான் கொடுப்பேன். இங்க வா.
நாட்டாம அருள்ராஜ் கொண்டு வந்த மாடு கல்கத்தூர் செட்டி மாடு. நாட்டாம அருள்ராஜ் கொண்டு வந்த மாடு கல்கத்தூர் செட்டி மாடு.
சரி, ஊர் சார்பா
அந்த கிளீன் பண்ணுங்க, அவங்கள கிளீன் பண்ணுங்க.
கல்பதித்தாம்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு அண்டா.
டாடா மூவ் பண்ணுங்க, அந்த மூவ் பண்ணுங்க. அந்த மூணு பேரும் ரன்வே இருக்க கூடாது. அந்த டாடா இருக்க போலீஸ் அந்த மூணு பேரும் வெளியேற்றியா. அதான் நாலு பேரும் கம்பெனி மாடு ஓட தெரியாது.
ஹலோ, வர்ற மாட்டுக்கு ஏய் நல்ல மாடுதான் போடலாம். ஆ, ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு அண்டா. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு அண்டா. ஏய் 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 சூப்பர் மாடு, நல்லா கட்டு, நல்லா கட்டு, தோரணம் வரைக்கும் போயிரு. ஏய் மாடு பிடிக்க முடியா? வாயா வாயா வாயா, ஜோரா கை தட்டுப்பா. அருமையான ஏத்தக்காரன் வா.
எப்ப கருங்கோ டீ கடை ராயப்பன் மாடு.
இந்த
கருங்கோ டீ கடை ராயப்பன் மாடு.
ஸ்டேஜுக்கு கீழே இருக்கிறவங்க வெளியேற்றுங்க போலீஸ்.
ஆ
ஸ்டேஜுக்கு கீழே ஆளுக்காங்க, அந்த அவங்க வந்து வெளியேற்றி விடுங்க.
அடுத்து
அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஜுக்கு கீழே இருக்கிறவங்கள வெளியேற்றி விடுங்க.
ஏய் மாடு மாடு வெட்டியாச்சா? சண்முகம் கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பாக ஒரு அண்டா. சண்முகம் கான்ட்ராக்டர் மணப்பாறை சார்பாக ஒரு அண்டா.
ஏய் தம்பி, செல்போன் எடு தம்பி, செல்போன் எடுக்க கூடாது சின்ன பையன். போயிட்டு வாயா போ.
ஏய் ஏய் ரெண்டு பேரு மாட்டுக்காரன் நீ பேசிட்டு போயிட்டே இரு. இப்ப ரொம்ப புடிச்ச டிஸ்குவாலிஃபை தான். மாட்டுக்கார வாங்கிக்க.
திருச்சி சேதுராப்பட்டி ராஜா மாடுப்பா. புலி சுத்து மாடு. திருச்சி சேதுராப்பட்டி ராஜா மாடு புலி சுத்தி மாடு.
ஏய் சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா ஏய் ஏய் நல்லா புடி, நல்லா புடி. மா தோரணம் வரைக்கும் போயிரு. ஆ மாடு பிடி மாடு வா. டெய்லி சூப்பர் மார்க்கெட் சார்பா ஒரு அண்டா. டெய்லி சூப்பர் மார்க்கெட் சார்பா ஒரு அண்டா.
அல்ல வேளாங்கண்ணி நாட்டாமை கொண்டு வந்த மாடு தஞ்சாவூர் எம் என் கே கலை மாடு. எம் என் கே கலை மாடு சுத்து மாடு.
எப்பா மாடு. ஆஹா ஆஹா சூப்பர். இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. யார் சார்பா அண்டா? டெய்லி சூப்பர் மார்க்கெட் சார்பா ஒரு அண்டா.
பாத்தியா மாடு எப்படியா
ஏய் மாடு சுத்துதா? அப்ப ஒரு பேனை கொடுத்துரு. அண்டா வேணாம், பேனை கொடுத்துரு.
ஏன்னா ஒத்தமணிப்பட்டி ஜல்லிக்கட்டு செங்கிய மாடுப்பா.
யார் சார்பா? டெலிபோன் ஒரு ஃபேனு.
பன்னீர் கொண்டு வந்த மாடு.
ஏயா மாடு
ஒத்தமணிப்பட்டி ஜல்லிக்கட்டு மாடு.
டெலிபோன் சார்பா ஒரு ஃபேனு.
அழகான மாடு, அதையா மாடு. மாடு ரிட்டன் ரிட்டன் ஆகுது.
அப்பா மாடு ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன்.
ஆடியன்ஸ்ல யாரும் உள்ள இருக்கீங்க, வெளியில போங்க.
மாடு என்ன வேலை போயா? ஓ அந்த உரிமையாளர் மாட்டு வேகத்தை போயா, வேக பூர்த்தி இருக்கு.
இந்த மாடுக்காரங்க கொஞ்சம் வெளியில போங்க. எப்பா குடியார ஜாக்கிரதையாக மாடு ரிட்டர்ன்.
ஏய் மாடு எட்டு மாடு எட்டு.
குடியார ஜாக்கிரதையாக மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன்,
ஏய் குடியார ஜாக்கிரதையாக மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
எப்பா இந்த மாடுக்காரங்க முதல்ல பழத்தை பிடிச்சு போங்க.
பாட்டி வாசம் வெளியே வருது.
தம்பி மாட்டானா
அடுத்த மாட்டை வெட்டி சேர்த்து போகட்டும். அடுத்த மாட்டை வெட்டி சேர்த்து போகட்டும். பா, அந்த மாட்டுக்கு அடுத்த மாடு விட்டு போயிடும்.
அடுத்த மாடு விடுமா, அந்த மாட்டுக்கு இன்னும் வேகம் குறையலையா?
ஆ
அது அடுத்த மாடு மாடை கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டோம். சரியான மாடு.
எப்பா
சூப்பர் மாடு.
இந்த விளையாட்டு இங்க விளையாண்டுக்கணும், அங்க விளையாடுது.
ஆ மாட்டை வெட்டி விடுப்பா. ஆ நல்லா கட்டு, நல்லா கட்டு, போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு. இந்த மாட்டுக்கு டெய்லி சூப்பர் மார்க்கெட் மணப்பாறை சார்பா ஒரு அண்டா.
அணையர ஏறி உட்காந்துட்டு
கருங்குளம் பிபிஎம் கிறிஸ்டோபர் மாடு வருது. கருங்குளம் பிபிஎஸ் கிறிஸ்டோபர் மாடு.
ரன்வேல ரன்வேல ஆள் கூட இருக்காங்க, அவங்க வெளியேற்றுங்க.
டாக்டர் டாக்டர் சுரேஷ்
டாடா ஏஸ் போ, டாடா ஏஸ் காவலர்கள், ரன்வே ரன்வே காவலர்கள் அதை வெளியேற்றுங்க. வெளியேற்றிட்டு வண்டிக்கு வந்துருங்க.
சுக மருத்துவமனை சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. ஆ சூப்பர், போடு, அடிய போடு. ஆ சூப்பர், நல்ல மாடியா, நல்ல ட்ரையா, நல்ல ட்ரை. சாரி சாரி, நான் பார்க்கல. ஏ மாடு திரும்பி ஓரமா வா.
ஏ மாடு வருதுடா.
ஆ நல்ல விட்டு, நல்ல விட்டு. அடுத்த மாட்டை ட்ரை பண்ண. ஏ மாட்டுக்காரன் இங்க வா.
மாடு கையில் கராத்தே கொடுத்தா காலில் கொடுக்குது கராத்தே.
முத்தப்படையம்பட்டி சிவ சிவராஜ் மாடு வருது. முத்தப்படையம்பட்டி சிவராஜ் மாடு.
போடு. அப்பா கரூர் பைனான்ஸ் சார்பா ஒரு வாலி, கலையரசு டாக்டர் மணப்பாறை சார்பா ஒரு அது சட்டி. ஆ ஆ ரெண்டு பேரு. பொங்கல் பொங்கல் தீபாவளி போனஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வாழ்த்துக்கள் மாட்டுக்காரர் கொடுத்துரு.
கருங்குளம் குட்டிதில்லி நேசராசன் மாடு. கருங்குளம் குட்டிதில்லி நேசராசன் மாடு.
ஆ அடுத்தது. ஆ ஆ இந்த மாடு வெட்டி பெற்றுருச்சு.
விராலிமலை அம்மன் கோவில் மாடு. சின்னராசு மாடு வருது. அடுத்தபடியா வருது விராலிமலை அம்மன் கோவில் மாடு.
மாட்டு போடு. அடுத்த மாடு.
விராலிமலை மாடுப்பா. இறங்கப்பா, இறங்கப்பா உள்ள.
ஆ மாட்டை உள்ள விடப்பா, லேட் பண்ணாதீங்க.
அடையப்பா, அடையப்பா, கதவு.
தம்பி அந்த மூணு பேரும் மாடு வந்து ஸ்பீடா போயிட்டே இருங்க.
வர்ற மாட்டுக்கு அன்னை டூ வீலர் ஒர்க் சார் சகாய சார்பாக ஒரு அண்டா. சூப்பர். ஆ ஆ ஆனா வெட்டுலப்பா, ரெண்டு சைடு வெட்டுலப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. வா, அன்னை டூ வீலர் ஒர்க் சகாய சார்பா அண்டா வாங்கிக்க. சூப்பர்.
எப்பா விராலிமலை கண்ணன் மாடு. விராலிமலை கண்ணன் மாடு.
விராலிமலை விராலிமலை மாடா டாக்டர். ஆ சரி, இந்த மாட்டுக்கு செல்போனு சூப்பர். அன்பளிப்பு புல்லட் மெக்கானிக் கார் சார்பாக செல்போனு.
ஆனந்தன் நிறைவு மாடு. சங்கையர் ஆனந்தன் நிறைவு மாடு.
அடுத்தது அடுத்தது. ஆ சூப்பர், வெட்டு வெட்டு.
ஏய் ஏய் பரவாயில்ல பரவாயில்ல, என்ன சூப்பர் சூப்பர், நல்லா கட்டின மாடை சுத்த விடு பாப்போம்.
நவலூர் குட்டப்பட்ட அன்புராஜ் மாடு வருது.
அருமையான தைய, அருமையான மாடு, அருமையான மாடு, புடி மாடு. வா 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 வா, தோரணம் வா. அண்டா டாக்டர் சுரேஷ், டாக்டர் சுரேஷ் சார்பாக
நவலூர் குட்டப்பட்ட அன்புராஜ் மாடு. பி கே என் செவலை, பி கே என் செவலை நவலூர் குட்டப்பட்ட மாடு.
வர்ற மாடு கண்டுதான். என்னப்பா படுத்துக்கு தாமட்டி கருப்பு தங்கம், கருப்பு தங்கம் சார்பா ஒரு பேசுங்க, ஒரு பேசுங்க.
எப்பா மாடு மலையடிப்பட்டி ஞானத்துறை மாடுப்பா.
நல்லா நல்லா சுத்து.
மலையடிப்பட்டி ஞானத்துறை மாடு.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டாவது சுத்து வா. அப்படியே நின்னுக்கிச்சா ரெண்டாவது சுத்து ரெண்டு போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு சாமியாரு. ஆ வா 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 வா, மாடு பிடி மாடு வா.
மலையடிப்பட்டி
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது திருச்சி மாவட்ட காவல் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தற்சமயம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை ஊரின் சார்பாக அறிவிக்கப்படுகிறது.
அடுத்த மாடு
ஜான் பீட்டர் மாடுப்பா. இபி ஜான் பீட்டர் மாடு.
ஆ நாற்பத்தி நாலு புடி மாடு வா, நாற்பத்தி நாலு புடி மாடு வா. வர மாட்டேங்க, போன மாடு புடி மாடு வா. புடியாடா, அங்க பேசிட்டு இருக்காத. சரி விட்டு வர மாட்டு, வர மாட்டு. எந்த ஒரு மாடு?
அந்த மாட்டை கூட்டு போப்பா தம்பி. அப்படியே அப்படியே நான் நைட்டு கூட்டு போயா, கூட்டு போயா.
யார் சார்பா பேசுன? எஸ்கேபி கோல்டு பேங்கர் சார்பா பேசுங்க. எப்பா மாட்டை வெட்டி விடப்பா.
ஏய் வெளில விட்டுப்பா.
அந்த மேடைக்கு கீழே இருக்கிற வீரர்கள் போலீஸ் வெளியேற்றிருக்க.
சூப்பர் கண்டப்பா. இருபத்தி நாலு தோட்டம் வரைக்கும் போ. மாடு பிடி மாடு.
மலையடிப்பட்டி ரெக்ஸ் மாடு வருது. மலையடிப்பட்டி ரெக்ஸ் மாடு.
ஆ மல்லிப்பட்டி மாடுப்பா. கோணம் மல்லிப்பட்டி.
இந்த சோமரசம்பேட்டை இன்ஸ்பெக்டர் அவர்கள் இந்த இடது பக்கம் அந்த பேரிகார்டு மேல இருக்கிறவங்களை கொஞ்சம் இறங்கி விடுங்க. ரொம்ப உயரத்துல இருக்காங்க.
ஏய் நல்லா சூப்பர் சூப்பர். தோரணம் வரைக்கும் போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு.
இடது பக்கம் பேரிகார்டு மேல இருக்கவங்கள சோமரசம்பேட்டை இன்ஸ்பெக்டர் கீழே இறங்கி விடுங்க. போலீஸ் வந்து
மாடு புடி மாடியா.
கருப்பைத்தாம்பட்டி குட்டிக்கால கபிரியல் நினைவு மாடு.
மல்லிப்பட்டி சார்பா ஒரு குடம்.
கபிரியல் நினைவு மாடு கருப்பைத்தாம்பட்டி மாடு. அரியாவூர் கரியரன் மாடு வருது. அடுத்தபடியாக வருது அரியாவூர் கரியரன் மாடு.
ஏ தோரணம் வரைக்கும் போயிரு, தோரணம் வரைக்கும் போயிரு. ஆ ஏ வாயா வாயா போய் மாயா வாயா வாயா, ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டே இருக்கீங்க.
அவர் எப்ப பார்த்தா தொங்கிக்கிட்டே இருக்காரு மாடை பிடிச்சு.
உள்ளூர் குட்டிக்கார அகப்பை மகன் குமார் என்கிற ஆரோக்கியம் கொத்தனார் சார்பா ஒரு பேசனு, கரூர் பைனான்ஸ் சார்பா ஒரு வாலி.
கால் காலை ஊத்துறதே இல்ல.
அடுத்த மாடா என்னப்பா எல்லா மாடும் நின்னுக்குது. ஆ ஒரு ஒரு பத்து செகண்ட் இரு. மாடு புடி மாடியா வாயா, இனிமேல் ஒண்ணும் பண்ணாதியா வாயா புடி மாடியா.
அடுத்தபடியா வருது கருங்குளத்தூர் கொண்டு வந்த மாடு பி எம் குமார் மாடு.
மாடு
ஏப்பா யார்
குமார் மாடு வருது. அடுத்தபடியா வருது குமார் மாடு.
எஸ்கேபி சார்பா ஒரு பேசனு.
அந்த இடது பக்கம் அந்த இடது பக்கம் பேரிக்காடு பக்கம் கீழே இறங்குங்க.
அந்த மாட்டுக்கு அண்டா டாக்டர் சுரேஷ் doctor Suresh M D சார்பாக அண்டா.
அந்த டாடா ஏஸ் டாடா ஏஸ் மாதிரி அவங்க கீழே இறங்க சொல்லுங்க. உங்களுக்கு டாடா ஏஸ் போலீஸ் அவங்க கீழே இறங்க சொல்லுங்க. அந்த மொபைல் கீழே கீழே இறங்க சொல்லுங்க. கீழே இறங்குறியா? கீழே இறங்க சொல்லுங்க.
ஏய் சூப்பர் சூப்பர் அருமையான புடி. ஜீரோ மூணு ஆனந்து வாங்கிக்க வா புடி மாடு. சுகம் மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா. வர மாட்டுக்கு நியூ சாந்தி சாந்தி ஸ்வீட் சார்பா ஒரு அயன் பாக்ஸ்.
மாதா கோவில் அழகப்பேட்டை மாடு வருது. மாதா கோவில் அழகப்பேட்டை மாடு.
ஜி ஜீவா நகை அடகு கடை சார்பா ஒரு பேசனு, ரெண்டு பிரைஸ். சாந்தி ஸ்வீட் சார்பா அயன் பாக்ஸ், ஜீவா நகை அடக்கடை சார்பா ஒரு பேசனு. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்காரன் வாங்கிக்க.
அடுத்தபடி நவலூர் குட்டப்பட்டு புஷ்பராஜ் மாடு வருது. நவலூர் குட்டப்பட்டு புஷ்பராஜ் மாடு வருது.
ஆ இந்த மாடு ஊர் ஊர் பொதுமக்கள் சார்பா ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு அண்டா. தோரணம் வரைக்கும் போயிரு, பாஞ்சாம் நம்பரு தோரணம் வரைக்கும் போயிரு. வா அப்படி மாடு வா.
மஞ்சம்பட்டி தேனி அந்தோணி மாடு வருது. மஞ்சம்பட்டி தேனி அந்தோணி கோவிலார் மாடு.
ஆடு ஆடு ஜல்லிக்கட்டு போற மாதிரி சண்டை போட்டு இருக்காரு.
மஞ்சள் டேனியல் மாடு.
நாவலோட குற்றம் போட்டுருக்காரு.
ஏ சூப்பர். ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு குக்கர். ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு குக்கர். அடுத்தது
ரன்வே ரன்வே இருக்காங்க போங்க, போயிட்டே இருக்க.
அடுத்தது
ரன்வே இருக்காங்க போயிட்டே இருக்க.
எந்த ஊர் மாடு?
எப்ப அடுத்தபடி வர்றது காவல் ஆய்வாளர் சேலம் மாவட்டம் பொன்னையப்பள்ளி செந்தில் போலீஸ் மாடு வருப்பா.
தொழில் இன்ஸ்பெக்டர் மாடு இது. இந்த மாடு குருநாதன் குருநாதன் இன்ஸ்பெக்டர்.
நமது துறையூர் காவல்துறை ஆய்வாளர் குருநாதன் சார் அவர்களது மாடு.
எப்பா இந்த மாட்டுக்கு
நல்ல பரிசு போடுப்பா.
ஓ பரிசு மாடு இன்ஸ்பெக்டர் இல்ல, நல்லா பாயணும்.
எப்பா வர மாட்டுக்கு ரெண்டு பைசு. என்ன ஊர் பொதுமக்கள் சார்பா அண்டா அன்பளிப்பு. மெக்கானிக் தாஸ் மெக்கானிக் செவலூர் சார்பா ஒரு செல்போன் ரெண்டு பரிசு. ரெண்டு பரிசு. மெக்கானிக் தாஸ் செவலூர் சார்பா ஒரு செல்போன்.
இங்க ஒதுங்கி நின்றீங்க.
ஆ சூப்பரப்பா.
ஓ, பிடிக்கணும், ஒதுங்கி நிக்கிறீங்க.
இதுதான் வேணும் பரிசு.
சரியா போச்சு. பிடிக்கிறதுக்கு போனா ஏன் கம்பியில போய் நிக்கிறீங்க?
அடுத்தது
மொத்தமேட்டுப்பட்டி யூஜின் மாடுப்பா.
மட்டும் பிடிக்கிறது.
மொத்தமேட்டுப்பட்டி யூஜின் மாடு.
அடுத்த மாடு.
மொத்தமேட்டுப்பட்டி யூஜின் மாடு. எப்பா அறுத்துடுங்கப்பா, சொன்னா கேளுங்க. மாட்டுக்காரங்க சொல்றதை கேளுங்க, கமிட்டி சொல்றதை கேளுங்க. மாட்டுக்காரங்க
ஏ
மாடு லேட் ஆயிரும், கமிட்டி சொல்றதை கேளுங்கப்பா. மாட்டுக்காரங்க
மாடை கொஞ்சம் குயிக்கா விடுங்க.
வெளியில போங்க போல.
மாட்டுக்காரனே, ஏ ஒரு மாட்டுக்கு முக்கால் மணி நேரம் ஆக்குனா என்ன பண்றது? கண்டிப்பா புடிச்சு விடு. ரெண்டு பேரும் மாட்டுக்காருக்கு மட்டும், மாட்டுக்காருக்கு ஒரு சின்ன பைசா கொடுத்து விடு. ஆறு
சந்தியாப்பர் மாடு, வடுகப்பட்டி இளையராஜ் மாடு, வடுகப்பட்டி இளையராஜ் மாடு.
கல்வெட்டாம்பி சார்பா ஒரு குடம். எப்பா வர எப்படி இறுதிய மாடு. இந்த மாட்டுக்கு கல்வெட்டாம்பி கருப்பையா மளிகை கடை சார்பா ஒரு பெரிய அண்டா. கருப்பையா மளிகை கடை சார்பா பெரிய அண்டா.
புதுக்கோட்டை மாவட்டம்.